Palayakottai nattu mattu santhaiயில் இப்போ வரைக்கும் வந்திருக்கிற மாடுகள். இது ஒரு கன்று மாடு, மயில மாடு கண்ணோடு வந்திருக்குது, கெடாரி கன்று. அது போக இங்கே ஒரு மாடும் கன்று கொண்டு வந்திருக்காங்க. கன்று பார்த்திங்கன்னா ஒரு மூணு மாதத்து கன்று, மூணு மாதத்துக்கு கம்மி, ஒரு மாதத்து கன்று லெவலில் தான் இருக்குது. அது போக எங்கள் செல்வம் வந்து ஒரு காளைக்கன்று, ரெண்டு காளை, அது கெடாரியா காளையான்னு தெரில, மூணுமே காளையா, மூணு காளைக்கன்று கொண்டு வந்திருக்காரு. அதில் கரெக்டாக தெரில, ஒன்று வந்து கரெக்டாக தெரில. அதுவாக இதுதான் வந்து சந்தைக்கு வந்த முதல் மூன்று மாடுகள். இது வந்து அம்மா தாய் வந்து நடுவில் இருக்குது. இது வந்து இவ்வளோ நேரம் அவுத்துக்கிட்டு ஆட்டம் காட்டிக்கிட்டு இருந்த ஒரு கன்று. இது ஒன்று ஒன்றரை வருஷம் இருக்கும். அது போக இது இன்னொரு ஈத்தில் பிறந்த இன்னொரு கன்று. இது வந்து தாய் கன்று. அது போக ரெண்டாவதாக அந்த கன்று மாடு தான் வந்துச்சு. அதில் வந்து அந்த கன்று வந்து முப்பதாயிரரூவா சொல்கிறாங்க. மாடு வந்து அறுபத்தி ஐயாயிரரூவா சொல்கிறாங்க. அது வந்து எங்கேருந்து கொண்டு வந்தாங்கன்னு இன்னொரு வீடியோ போடுவேன், அதில் பாருங்கள். ஊர் பேர் மறந்துட்டேன், அது ஊர் பேர் வாயில் நுழையாத அளவுக்கு இருந்துச்சு, தெரிஞ்ச பிளேஸ் இல்லை அப்படின்றனால அது தெரில. அது போக இங்கே ஒரு காரி கன்று தனியாக கொண்டு வந்திருக்காங்க. இது காரி கன்று தனியாக கொண்டு வந்திருக்காரு ஆட்டோக்காரண்ணா. அது போக இங்கே ஒரு செவலை பஸ்ஸு இருக்குது. இதுவும் செனையாட்டிருக்கு, இது கன்று கிடையாது. அது போக அங்கே இரண்டு மாடுகள் அதனுடைய கன்றுகள் இங்கே இருக்குது. இப்போ வரைக்கும் நாட்டு மாட்டு சந்தைக்கு வந்த மாடுகள் இவ்வளோதாங்க.